Friends, welcome to J C Builders. Virudhunagar லேருந்து சத்தியநேசன். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது வந்து காலம் இல்லாமல், அதாவது பில்லர் போட்டு கட்டாமல் எந்த Bricks நம்ம யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இப்போ வந்து நம்ம பில்டிங் வந்து ஒன்று வந்து கருங்கல் அஸ்திவாரம், லோடு பிரிங் ஸ்ட்ரக்சரு, இல்லை அப்படின்னா ஃப்ரேம்டு ஸ்ட்ரக்சர், பில்லர் போட்டு கட்டுவது. இப்போ நம்ம வந்து பில்லர் இல்லாமல் கட்டுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா எந்த செங்கல் வச்சு கட்டலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்முடைய சேனல் முதல் முதல்ல பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பில்லர் இல்லாமல் கட்டுறதுக்கு வந்து எந்த செங்கல் பயன்படுத்தலாம்? நான் வந்து எல் எல்லாருக்கும் வலியுறுத்துறது வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக வந்து ரெட் Bricks தான், சிவப்பு செங்கல் தான் வந்து அதிகமாக வலியுறுத்துறது. அதற்கு ஈடு இணை எதுவுமே கிடையாது, சரியா? அதனால் வந்து நீங்கள் காலம் இல்லாமல் நீங்கள் சுவர் கட்டி காங்கிரீட் போடுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா ரெட் Bricks, பிளேயாஸ் Bricks தாராளமாக பயன்படுத்தலாம். சிவப்பு செங்கல். அடுத்து பிளேயாஸ் என்பது வந்து பார்த்திங்கன்னா செங்கலுக்கு மாற்று செங்கல். செங்கல் சைஸ்லேயே இருக்கிற ஒம்பது இன்ச்சி நீளத்தில் நாலு இன்ச்சி அகலம் அகலத்தில் இருக்கிற அந்த செங்கலுக்கு பேர் தான் வந்து பிளேயாஸ் Bricks. இப்போ இந்த ரெட் Bricks, பிளேயாஸ் Bricks, இந்த ரெண்டு Bricks நீங்கள் காலம் இல்லாமல் என்ன செய்யலாம், ரூஃப் காங்கிரீட் போடலாம். அடுத்தாப்புலன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சின்ன சின்ன ரூமுக்குள்ளாக இருந்தால் நீங்கள் சாலிடு பிளாக் பிரிக்ஸும் பயன்படுத்தலாம். அதுக்கும் நமக்கு காலம் தேவையில்லை. எட்டு இன்ச்சு Bricks சாலிடு பிளாக் பயன்படுத்துனீங்க அப்படின்னா நீங்கள் பில்லர் போடாமையே கட்டலாம். அடுத்து பில்லர் போட்டு தான் கண்டிப்பாக கட்டியே ஆகணும் அப்படிங்கிற சில Bricks இருக்குது. ஏஎஸ்சி பிளாக்ஸு, இன்டர்லாக் Bricks, இன்னும் நிறைய Bricks இப்போ புதுசாக வந்திருக்கு. நம்ம சைடு வந்து அதிகமாக அது ரீச் ஆகலை. அதனால் வந்து இன்டர்லாக்கில் கட்டினாலும் சரி, நீங்கள் பிளேயாஸில் கட் அது sorry interlock and A S C blocks, இந்த ரெண்டு பிரிக்ஸுக்குமே கண்டிப்பான முறையில் காலம் கண்டிப்பாக அவசியம். ஏன் அப்படின்னா இது வந்து சைடு வந்து சும்மா அடுக்கிட்டு போகிறது தான். இன்டர்லாக்லாம் அப்படியே அடுக்கிட்டு போகிறது தான். அதுக்கு வந்து சிமெண்ட்டு மணல் எதுவுமே தேவையில்லை, அப்படியே அடுக்கிட்டு போகிற Bricks. அதனால் காலம் இருந்துச்சு அப்படின்னா காலத்துக்குள்ளே வந்து அது கவர் ஆகிடும். ஏஎஸ்சியை பொறுத்தவரையில் அதுக்கு பில்லர் அவசியம். அது பேஸ்ட் வச்சு ஒட்டுறது தான். அப்போ அதுக்குமே கண்டிப்பான முறையில் பில்லர் தேவை. ஏன் அப்படின்னா அந்த பில்லருடைய வெயிட்டில் தான், பில்லரு பீமினுடைய வெயிட்டில் தான் முழு லோட உட்காரும். இது வந்து சும்மா அடப்புக்கு மட்டும்தான். அதனால் பில்லர் இல்லாமல் நீங்கள் ரூஃப் காங்கிரீட் போகிற மாதிரி இருந்துச்சுன்னா செங்கல் பிளேயாஸ் பயன்படுத்துங்க. சின்ன சின்ன ரூமாக இருந்துச்சுன்னா சாலிட் பிளாக் பயன்படுத்துங்க. அதுக்கடுத்தாப்புல இன்டர்லாக்கு, ஏஎஸ்சி பிளாக்ஸுக்கு கண்டிப்பான முறையில் பில்லர் போட்டு தான் கட்டணும். இப்போ இப்போ நம்ம எல்லா பிரிக்ஸுக்குமே, நான் இப்போ சொன்ன எல்லா பிரிக்ஸுக்குமே ஐந்து வகையான Bricks சொல்லியிருக்கேன். இது எல்லாத்துக்குமே பில்லர் போட்டு கட்டலாம். பில்லர் வந்து எல்லாத்துக்குமே பயன்படுத்தலாம். நீங்கள் ரெட் Bricks இருந்தாலும் சரி, பிளேயாஸ்னாலும் சரி, சாலிட் பிளாக்னாலும் சரி, பில்லர் போட்டு கட்டுவது இன்னும் ரொம்ப அதிகமான ஸ்ட்ராங்கு தான். அதனால் தாராளமாக நீங்கள் பயன்படுத்தலாம். வேறு எதுவும் டவுட்டு இருந்துச்சுன்னா கமெண்டில் போட்டுவிடுங்க. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். பாய்.